வாங்க வாங்க பெரியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா அக்கா எங்க இருக்கா? ஆளையே காணோம். நானும் வந்து அரை மணி நேரமா மேக்கி எங்களுக்கே அலையுதேன். வீட்டுல ஒருத்தர் இல்ல போல. ஏய், உனக்கு இங்க என்ன வேலை? இங்க பாரு, எங்க குடும்பத்தை ரெண்டு ஆக்குனது பத்தலையோ? இங்க பாரு, மரியாதையா ஓடி போயிரு, இல்ல என்ன வேற மாதிரி பார்க்க வேண்டியது இருக்கும். என் மகன்கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி தேவையில்லாம அவன் மனசை கெடுத்திருக்க. ஐயோ ஐசக்கா, நீங்க என்ன நான் இல்லாத பொல்லாத சொன்னேன்னு சொல்றீங்க? உள்ளதை தானே சொன்னேன். உண்மையை சொல்றதுக்கு யாருக்கு பயப்படணும்? சீ, வாய மூடு. அனிதாவை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? என்ன தெரியும்? அவளை பத்தி ஒரு பக்கம் தான் உங்களுக்குலாம் தெரியும், இன்னொரு பக்கம் தெரியுமா? ஏய், என்னை விட என் பிள்ளை மேல எவ்வளவு பாசமா இருக்கா தெரியுமா? என் பிள்ளைய தலையில தூக்கி வச்சு அவ ஆடாத நாளே கிடையாது. அருணை விட அஸ்வின் மேல உயிரையே வச்சிருக்கா. என் குழந்தைய அவகிட்ட இருந்து பிரிக்க நினைக்கிறியே, நீங்களா என்ன ஜென்மம்? என்னக்கா நீ அறிவு கெட்டத்தனமா பாதி பாதியே சொல்ற, முழுசா சொல்ல தெரியாதா? என்ன நீ இப்படியே தான் இருப்பியா? ஐயோ, எனக்கு அத்தானை கட்டி வச்சிரு, நான் உன் பிள்ளையும் அவ பிள்ளையும் பிரிக்க மாட்டேன். எப்பவும் உன் பிள்ளைகளை அவ மடியிலேயே இருக்கட்டும், எனக்கு அத்தா மட்டும் என் கூட இருந்தா போதும். சீ, வாய மூடு சனியனே. உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ற உன்ன மாதிரி சனியனெல்லாம் இங்க நிக்க விடுறதே பாவம். மரியாதையா ஓடி போயிரு, என் ஆத்திரத்தை குழப்பாத. நேத்து என்னமோ அவரை பள்ளிக்கூடத்துக்கிட்ட பாத்துக்கிட்டு உங்களை தான் கெட்டுவேன், வாங்க நாம ரெண்டு பேரும் ஓடி போயிரும் சொன்னியாம. அச்சச்சோ, எனக்கு வெக்க வெக்கமா வருதே. யாருக்கா சொன்னா? அத்தானா? ஐயோ ஐயோ, அப்போ அத்தா மனசுலயும் நான் இருக்கேன் அப்படித்தானே? அதான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காரு. என்னக்கா சொன்னாரு? கருமம் பிடிச்சவளே, ஏண்டி இப்படி இருக்க? உன் வயசு என்ன? ஏய், பாவாடை தாவாணி உடுத்துற வயசுல இருந்துகிட்டு நீ இன்னும் அவர் வயசு என்ன, அவர் பின்னாடி சுத்திட்டு திரியிற, வெக்கமா இல்ல? அச்சச்சோ, போக்கா, பாவாடை தாவாணி உடுத்துற வயசுனா ஏன் யாரையும் மனசுல நினைக்க கூடாதா? என் மனசு பூரா அத்தான் தான் இருக்காரு. என்னால அவரை மறக்கவே முடிய மாட்டேக்கு. ராவும் பகலும் அவர் ஞாபகமா தான் இருக்கு. சரி, எங்க அக்கா கறிட்ட சொன்னா அவ சரின்னு மூணாவதா என்ன கெட்டி வைப்பா, உங்களுக்கு கூட மாட ஒத்த ஆசையா இருக்கலாமேன்னு பார்த்தேன். ஆனா அவதான் ஒன்னையே வாழ விட மாட்டேன்னு பொறாம பிடிச்சவளாச்சே. சரி, உன்னைய பார்த்து பக்குவமா சொல்லும், நீ சரின்னு ஒத்துக்குவேனுதான் உன்னை தேடி வந்தேன். இங்க பாரு, சின்ன பொண்ணாச்சே, சொன்னா புரிஞ்சுக்குவேன்னு நானும் பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் ஆத்திரத்தை கிளப்பிக்கிட்டே இருக்காதே. ஒழுங்கு மரியாதையா வேற ஒருத்தரை பார்த்து கல்யாணம் கட்டிக்கிட்டு உன் வாழ்க்கையை பாக்குற வழியை பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்புறம் நீ தான் தூக்கு கயத்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு நிக்க வேண்டியதா இருக்கும். புரிஞ்சு நடந்துக்குவேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அக்கா, நீ அது புரிஞ்சுக்குவேன்னு நினைச்சேன். ஆனா நீ எங்க புரிஞ்சுக்கிற? உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நீ சரியான மண்டு. போ, என்கிட்ட பேசாத. அதான் என் மனசுல எப்படி உட்கார்ந்துருக்காரு தெரியுமா? கோட்டை கட்டி உட்கார்ந்துருக்காரு. நானும் அவரும் அதுல தினமும் அப்படியே உட்காந்து கொஞ்சம் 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 கொஞ்சிக்கிட்டு இருக்கோம். நீ என்னன்னா லூசு மாதிரி இப்படி உளறிட்டு இருக்க. போய் அத்தாங்கிட்ட கேளு, அத்தான் சொல்லுவாரு என்ன எப்படி எல்லாம் ரசிச்சாருன்னு. சனியனே, மரியாதையா இங்க இருந்து போ. உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது. நானும் பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் ஆத்திரத்தை கிளப்புறதுக்கே இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க. அடியே, இங்க இருந்து ஓடி போயிரு. அனிதாவை மட்டும் கூப்பிட்டேன் உன்னை என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது. என்னாச்சு புவனா, எதுக்காக இவ உன்னை அடிக்கிறா? அதுவா, உன் அண்ணனை எனக்கு கட்டி வைக்கிறேன்னு உங்க அம்மா சொன்னாங்கல்ல, இவளுக்கு தெரியாது போல. அத நான் சொன்னதுக்கு வேற மாப்பிள்ளைய பார்த்து கட்டிக்கோன்னு சொல்லி அடிக்கிறா. ஏய், நீ ரெண்டாம் தரமா ஒருத்திய கட்டி வைக்கும் போது எங்க அண்ணனுக்கு நாங்க மூணாம் தரமா இவளை கட்டி வைக்க கூடாதா? இது என்னடி நியாயமா இருக்கு? சிலுப்பட்ட, தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காத. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. நீயே கல்யாணம் நின்னு போய் நிக்கிறியேன்னு நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அண்ணனுக்கே மூணாவதா கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? ஏன் நாளைக்கு நீ கல்யாணம் முடிச்சு நிப்பல, அப்ப உன் புருஷனுக்கு மூணாவதா ஒருத்தைய கட்டி வை. என்ன இப்ப கிளம்பு. எப்ப நீ என் கல்யாணத்தை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தடுத்தீங்களோ அப்பவே உங்க ரெண்டு பேர் குடுமையையும் ஆட்டுறதா முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு ஏத்த ஆளு புவனாதான். பாரு, ரெண்டு பேரும் மூச்சு விட முடியாம திக்கி திணறி எங்க காலில் வந்து விழுற காலம் கூடிய சீக்கிரம் வரும். அப்ப நான் யாருன்னு காட்டுறேன். ஏன் ரெண்டாவதா அவ கழுத்துல தாலிய கட்டுன எங்க அண்ணன் மூணாவதா போனா கழுத்துல கட்டாம போயிருவாரா? பாக்குறேன்டி, இந்த கல்யாணம் நடக்கத்தான் போது நீங்க ரெண்டு பேரும் ஒப்பாரி வச்சு ஒரு மூலையில உட்காரத்தான் போறிய. வா போனா, இப்ப போவோம். அக்கா வரேன். என் அக்கா கறிட்ட சொல்லிடு சரியா? எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் இருந்தா ஏங்கிட்டே வந்து உன் புருஷனை மூணாந்தரமா கட்டி வையின்னு சொல்லுவா. இவளை சும்மா விடக்கூடாது. இவளை இப்படியே விட்டா இவ சரிப்படவும் மாட்டா. இவளுக்கு இனி ஒரு மாப்பிளைய பாத்திர வேண்டியதான். இவ அடங்க மாட்டா. வலு கட்டாயமா இவ கல்யாணத்தை நடத்திட வேண்டியதான். அப்புறம் இருக்கு இவளுக்கு. போட்டு தாக்கு போட்டு தாக்கு கிட்டு சங்கு பண்ணு போட்டு தாக்கு வங்க கடல் போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு போட்டு தாக்கு. யாத்தி இவன் எப்போ வந்தா? இப்ப அம்மாட்டி அப்பாட்டி போட்டு கொடுத்துருவானே. ஏழு தம்பி ஏமல அப்படி இருக்க? எவ்வளவு சத்தமா வச்சு பாட்டு கேக்குற. நானு டீச்சர் ஹோம்வொர்க் சொல்லிருக்காங்கன்னு எழுதிட்டு படிச்சிட்டு இருந்தேன், படிக்க விடுறியா? என்னன்னு சொல்ற? படிச்சுட்டா இருந்த? அச்சோ, அது தெரியாம தான் பாட்டு வச்சுட்டேனோ. என்னடா பாட்டு திடீர்னு ஆஃப் ஆயிட்டேன்னு பார்த்தேன், நீ தான் ஆஃப் பண்ணியா? இல்லனே, நானும் படிச்சுட்டே இருந்தேனா தூக்கமா அந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஒரே ஒரு தடவை ஆடிட்டு அப்புறமா படிப்போமே அப்படின்னு நினைச்சு ஆடினேன். அதுக்குள்ளேயும் நேரம் போனதே தெரியல. சரினே. என்னன்னு தம்பி என்ன சொல்ற? தூக்கமா வந்துச்சுன்னு தான் ஆடினியா? ஆமாண்ணே, தூக்கமா வந்துச்சா அதான் ஆடினேன். இல்லைன்னா யாராவது சும்மா ஆடுவாங்களா? சரில, இனிமே சத்தம் போடாம ஆடு சரியா? பாட்டு ரொம்ப சத்தமா வைக்காத. ஐயோ, சரியான மங்குனியா தான் இருப்பான். ஒரு ஆளு சந்தோஷமா இருக்கிறது பொறுக்காத. சத்தம் போடாம பாட்டு கேட்கணுமா, சத்தம் போடாம ஆடணுமா? அது எப்படி ஆட முடியும்? எல்லாரும் இவனை மாதிரியே இருக்கணுமா? ச்சே. என்னடா தம்பி, நான் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்லண்ணே, சத்தம் போடாம எப்படி பாட்டுன்னு இப்ப நான் பாடுறேன், அது கரெக்டானு சொல்லு சரியா? ஆ சரில. என்னென்ன பண்ணுன? அதான் பாட்டு டாக்கு பாட்டு டாக்குன்னு சத்தமே படாம படிச்சேன். இப்ப சரியா இருக்கா? என்னோட தம்பி இப்படி பண்ணிட்ட? நான் சத்தத்தை குறைச்சி வச்சு ஆடுன்னு சொன்னேன். ஐயோ அண்ணே, டான்ஸ் ஆடுறதுன்னா கொஞ்சம் நல்ல பாட்டை சத்தமா வச்சு குதூகலமா போட்டாதான் டான்ஸ் ஆட முடியும். இப்படி ஊ ஊ ஊ ஊ இப்படி ஆடுவாங்க. நீ வேற. சரி போ. என்னன்னு முழிக்கிற? சரி போ, பாட்டு வைக்கல, நீ போய் பாடி. தம்பி ஹோம்ஒர்க் முடிச்சிட்டு அப்புறமா சொல்றேன், அப்புறமா நீ பாட்டு சத்தமா வச்சுக்கோ சரியா? ஆ சரிண்ணே. ச்சே, இந்த அருண் பயலுக்கு நம்ம சந்தோஷமா இருந்தாலே பிடிக்காது. கொஞ்சம் சந்தோஷமா பாட்டை காட்ட ஆடுவோன்னு பார்த்தா இவன் அதை பண்ணாத இதை பண்ணாதங்கிறான். ச்சே, கொஞ்ச நேரம் டிவியாவது பார்க்கலான்னு பார்த்தா இந்த அம்மா ரிமோட்டை தூக்கி தூக்கிட்டு ஓடி போறது. நீ டிவியை சத்தமா வச்சு அண்ணனை படிக்க விட மாட்டேங்குது. என்னதான் பண்றது? ச்சே, யாருக்குமே நம்மளை பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? One two three four one. டேய் அஸ்வினு, என்னடா பண்ற? ஐயோ அம்மா, நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். டேய், இந்த வயசுல என்னடா எக்ஸசைஸ்? கால்ல கையில ஏதாவது புடிச்சுக்க போகுது, தேவையில்லாம ஏதாவது பண்ணிட்டு இருக்காத, வா.
என்ன மணி, அண்ணன் டான்ஸ் ஆடக்கூடாதுங்கறா, நீ எக்ஸசைஸ் பண்ணக்கூடாதுங்கற, நான் என்னதான் கேட்டோம்? நான் சும்மா இருக்கவே முடியல, ஒரே போர்டு அடிக்குது. என்னடா சொல்ற? அண்ணே உன்னை டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொன்னானா? அவனுக்கு வேற வேலையே இல்லை. கொஞ்சம் சத்தமா பாட்டு வச்சிடக்கூடாது, உடனே என்னை அதை செய்யாத இதை செய்யாதங்கிறான். வா, நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவோம். என்னடா சொல்ற? அம்மா உன் கூட ஆடவா? நீ நல்லா ஆடுவ, அம்மாவுக்கு டான்ஸ் ஆடவே தெரியாத. அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் சொல்லி தரேன், நீ ஆடு. சரி சரி, சொல்லி கொடு. ஆ, இப்படி நின்னுக்கோ. ஆ, போட்டு தாக்கு, உங்க குடல் உண்டு போட்டு தாக்கு. ஆ, போட்டு தாக்கு, ஹிட்டு சங்கு ஒண்ணு போட்டு தாக்கு. ஐயோ, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு. ஆ, போட்டு தாக்கு. ஐயோ, ஆடுமா, என்னம்மா நின்னுட்ட? அச்சச்சோ, வந்துட்டேனா? ஒரு மணி நேரம் நானும் எங்க அம்மாவும் நிம்மதியா ஆட விட மாட்டேல, எல்லாரும் வந்துருவேல.
என்ன அனிதா, மவன் கூட சேர்ந்து ஒரே ஆட்டமா இருக்கு, இடையில நீ அப்படியே நிப்பாட்டிட்ட.
ஆமா, நல்ல கால்வியா காப்பா. நானும் எங்க அம்மாவும் ஜாலியா ஆடிட்டு இருந்தோம், வந்து நிப்பாட்டி விட்டுட்டு என்ன அனிதா யாதா அனிதான்னு நல்லா காப்பியா. ஏங்க, அவனுக்கு நேரமே போலன்னா டான்ஸ் ஆட வாமான்னா சரின்னு ஆடுனேன். நீங்க வந்ததே நான் கவனிக்கல. அதுக்கு என்ன, கண் கொள்ளா காட்சியா தான் இருந்துச்சு. நாங்க ஆட சொன்னா ஆடுவியா? உன் மகன் சொன்னாதான் ஆட்டம் பலமா இருக்கு. ஏ போடி, உனக்கு வேற வேலையே இல்லை. ஐயோ அனிதா, இதுல என்ன இருக்கு? சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரம் ஆடி இருக்கலாம். பாட்டு போட்டிருந்தா நல்லா ஆடி இருந்திருப்ப. என்ன செய்ய, அவன் படிக்கிறான்னு ஆஃப் பண்ணி விட்டுட்டு போயிருக்கான். ஐயோ ஐயோ, சும்மா இரு, நீ வேற. ஐயோ அம்மா, நிஜமாவே சூப்பரா ஆடுனு தெரியுமா? நல்லா நெஞ்சு பாக்குறதுக்கு அஸ்வின் கூட சேர்ந்து என்னமோ ஆடுற. ஏ போடா, எனக்கு என்ன ஆட தெரியும்? சும்மா அவன் கூப்பிட்டானே ஆடினேன். அதெல்லாம் நல்லதா ஆடணும் தெரியுமா? சூப்பரா இருந்துச்சு. சரி சரி, சாப்பிட வாங்க. இப்படி நேரம் ஆடியாச்சு, வாங்க கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம். சரிம்மா. என்னத்தான் அப்படி பாக்குறீங்க? போங்க, கை கால் முகம்லாம் கழுவிட்டு வாங்க, சாப்பிட வாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு நீ ஆடினதை பார்த்த உடனே சந்தோஷமா இருந்துச்சு.
போங்க தான், எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. அவன் சின்ன பையன், ஏதோ கூப்பிட்டானேன்னு ஆடுனேன். நீங்க வேற. எனக்கு என்ன டான்ஸ் ஆடவா தெரியும்?
சரி சரி வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் மகேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் செல்லம், உன்னோட குறும்பை பார்க்கும்போது என் பையன் இப்படித்தான் ஸ்கூல்ல பண்ணுவான், அந்த நினைவு வந்துருச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் மகேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்கள் கமெண்டை பார்த்ததும் ஹாப்பியாக இருக்குது. Thank you so much அக்கா. ஹாய் மகேஸ்வரி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much. நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நான் பண்ற குடும்பம் மாதிரியே அண்ணன் பண்ணுவாங்களா? I love you so much. நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. Okay, bye aunty. Hi Maheswari aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணனும் ஸ்கூல்ல இப்படி தான் குறும்புலாம் பண்ணாங்களா? I love you aunty. Hi கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Ashwin is a cute little boy அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much அக்கா. Hi Christina aunty, I love you so much. எனக்காக எப்பவுமே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. I love you. Thank you so much aunty. Hi Christina aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you aunty.
Hi Lalli, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அஸ்வின் போலீஸ் அங்கிளோட கதைத்தது சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்க. Thank you so மச்மா.
Hi Lalli, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? போலீஸ் அங்கிளோட பேசினது, அஸ்வின் பேசினது நல்லா இருந்துச்சா? தேங்க்யூமா. ஹாய் லல்லி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அக்கா. ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் போலீஸ் அங்கிளோட பேசினது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? Thank you அக்கா, I love you. Hi Venice ஃபேக்டம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பியூட்டிஃபுல் கோபம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அம்மா.
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அரவிந்த் மாமா அனிதா அக்காவோட தங்கச்சி பார்க்க பிடிக்கல. அரவிந்த் மாமாவோட அனிதா அக்காவோட தங்கச்சி பார்க்க பிடிக்கல. I hate you Aravind மாமா. அனிதா அக்கா ஐஸ்வர்யா அக்கா சூப்பர். அரவிந்த் மாமா don't feel. Ashwin செல்லம், அருண் செல்லம், கவிதா செல்லம் சூப்பரா பேசுறாங்க. அனிதா அக்காவோட சித்தி தங்கச்சி பார்க்க பிடிக்கல. I hate you Arun செல்லம், அஸ்வின் செல்லம், I love you both of you. Uma Uma அனிதாக்கா ஐஸ்வர்யாக்கா I love you so much both of you. Uma அம்மான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். ஹாய் ஐஸ்வர்யா அம்மா, அனிதா அம்மா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், அப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ்டர்டே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் மை அஸ்வின் செல்லத்தை. அருண் செல்லம், அரவிந்த் மாமா, அனிதா அக்கா, ஐஸ்வர்யா அக்கா எல்லாரும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்லி சங்கீதா கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஹாய் சூர்யா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? லவ் you so மச்மா.
ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். மிஸ் பண்ணீங்களா? சாரிக்கா, நேற்று ரொம்ப தலைவலி, அதான் கமெண்ட் பண்ணலை. ஹாய் சூர்யா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா செல்லம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much. Hi சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much மா. ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you Anna.
I love you so much Anna. Hi சங்கீதம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much. Hi Sri அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you Anna.
Hi சாந்தி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் அனிதாக்கா, ஹாய் ஐசக்கா, ஹாய் செல்லக்குட்டிகளா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம். அரவிந்த் மாமா மேல எல்லாருக்கும் ஒரு கண்ணு. அனிதாக்கா தங்கச்சி அடங்கவே மாட்டாளா? அக்கா வாழ்க்கையை நாசமாக்க துடிக்கிற அவளுக்கு ஒரு வழி பண்ணுங்க. ஆ- ஆசை அதிகம் வச்சு மனசை அடக்கி வைக்கலாமா? ஏன் மாமா புது ராசா நான் உன்னோட என் செல்லக்குட்டி எல்லாரும் மாமா வலை வீசி லவ் பண்றாங்க. அதனால தான் எனக்கு இந்த சாங் ஞாபகம் வந்துச்சு. சூப்பர் சூப்பர் வீடியோ சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். Thank you so much Shanthi. என்னதான் இருந்தாலும் இந்த பாட்டு நீ பாடுறது தான் அழகு. உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பேக் பெயின்லாம் குறைஞ்சிருக்கா? நல்லா ரெஸ்ட் எடு, உடம்ப பார்த்துக்க. I love you so much.
Hi சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு வலியெல்லாம் இப்போ பேக் பெயின்லாம் எப்படி இருக்கு? குறைஞ்சிருக்கா? உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. டேக் கேர் அக்கா. I love you so much அக்கா. என்ன சாந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் அத்தனுக்கு போட்டி தான் போடுறாங்க, என்ன செய்யறது? அவ திமிரு பிடிச்சவ, அவ திமிரை அடக்கி ஒடுக்கணும். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேக் பெயின்லாம் குறைஞ்சிருக்கா? I love you so much அக்கா. ஹாய் சாந்தியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேக் பெயின்லாம் குறைஞ்சிருக்கா? I love you so much அம்மா. ஹாய் சாந்தியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அம்மா. பேக் பெயின்லாம் கம்மியாயிருக்கா? நல்லா ரெஸ்ட் எடுங்க. Okay, I love you.
Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐசக்கா, அனிதா அண்ணா, குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ போடல, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அஸ்வின் செல்லம் கியூட்டா பேசுறீங்க. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், கடுப்பு கவிதா, I love you so much. Uma Uma, அனிதாக்கா உங்க தங்கச்சிக்கு சீக்கிரம் ஒரு முடிவு கட்டுங்க, உங்க உடம்ப பார்த்துக்கோங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தலைவலி அதிகமாக இருந்துச்சுக்கா, அதான் வீடியோ போட முடியல. சாரிக்கா. I love you so much அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you உமாக்கா. என்ன லட்சுமிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அக்கா. நானும் தான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். I love you. Hi Lakshmi அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அம்மா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you அம்மா. நானும் தான் உங்க எல்லாரையும் மிஸ் பண்ணேன்.
ஹாய் மாசுலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? Hi Aishwarya, hi Anitha, hi அத்தான், ஹாய் அஸ்வின், அருண், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐஸ்வர்யாக்கா உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. அனிதாக்கா உங்க உடம்பையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. எல்லாரும் பத்திரமா இருங்க. அஸ்வின் செ- அஸ்வின் அருண் செம்மையா இருந்துச்சு இன்னைக்கு வீடியோ. சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் வருது. அனிதாக்கா உங்க அம்மாவும் தங்கச்சியும் மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்துல இருந்து விட்டுறாதீங்க, உண்டு இல்லைன்னு பண்ணுங்க. நாங்க எல்லாம் வெயிட் பண்றோம். வீடியோ ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. I love you அனிதாக்கா, I love you ஐஸ்வர்யாக்கா, I love you Ashwin செல்லம், I love you. எல்லாருக்கும் உமா உமான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much.
என்ன மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so மச்க்கா. அவ ஏறட்டும், எந்த அளவுக்கு ஏறுறான்னு பார்ப்போம். காலை பிடிச்சி ஒடிச்சு போட்டுறேன், கவலைப்படாதீங்க. I love you so much அக்கா.
ஹாய் மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜாபெல்லாம் எப்படி போகுது? I love you so much அக்கா. ஹாய் மசாலாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன வயசுல நீங்க பண்ண குறும்பெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சா? I love you அம்மா, I love you so much. Hi மசாலாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் அலினி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் ஐசு, அனி, அத்தான், அருண்செல்லம், அஸ்வின் செல்லம், நீங்க எல்லாரும் நல்லம்மா? தலைவலி இப்போ சரியாயிட்டா? உங்க ஹெல்த்தை கவனமா பார்த்துக்கோங்க. நல்லா குணமாகினது வீடியோ போடுங்க. அனி தங்கச்சியை பார்த்தாலே கோபமா வருது, அவளை ஏதாச்சும் பண்ணு அனி, எனக்கு அவளை பார்த்தாலே பிபி அதிகமாகுது. அஸ்வின் போலீஸை பார்த்ததுமே ஆட்டம் கொடுத்துட்டு building strong basement weak. Ashwin Chellam ultimate comedy super, very interesting, nice super story, waiting next episode, love you all so much, all dress super Uma உமான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டுக்கேன். Thank you so much Yazhini.
என்ன யாழினி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. என்ன செய்யறது, தலைவலி வந்தாலே தாங்க முடியாது. அது ஒத்த தலைவலி, மைக்ரேன், அது அப்படித்தான் போட்டு படுத்தி எடுக்கும். அதான் வீடியோ போட முடியல, சாரி அக்கா. ஹாய் யாழினி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின், நீங்கள் சொன்ன மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு. போலீஸை கண்டதும் ஆட்டம் கண்டுச்சா பில்டிங்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அக்கா.
என்ன யாழினியம்மா இப்படி சீக்கிரட் எல்லாம் வெளியே சொல்லிட்டீங்க? எல்லாரும் சிரிப்பாங்க. நானே உள்ள உள்ள பயந்துட்டு வெளியே அப்படியே பில்டப் காட்டிட்டு இருந்தேன். நீங்க எல்லாத்தையும் போட்டு இப்படி உடைச்சிட்டீங்களே. I love you so much Yazhini அம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பஸ் சிங்கப்பூர் வாடும் பார்த்துக்கோங்க. ரெடியா இருங்க சரியா? நம்ம எல்லாரும் சுத்தி பார்க்க போறோம். I love you so much. உங்களுக்கு எங்க சித்தியை பார்த்தோன்னு பிபி ஆறுதா? அவளை அப்படியே அடிச்சு துவம்சம் ஆகிறா சரியா? I love you அம்மா. ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அம்மா. உங்களுக்கு உடம்பு சரியாயிட்டா? நல்லா ரெஸ்ட் எடுங்க சரியா? சாப்பிட்டீங்களா? I love you அம்மா.
ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. I love you so much. Hi Nesamani அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அக்கா. ஹாய் ராதிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? அஸ்வின் குட்டி வேற லெவல் காமெடி சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so மச்மா. I love you so much. Hi Radhika சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much.
நேற்று எங்கள் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுன உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அஸ்வின் அருணோட love you, I love you so much. நீங்கள் எல்லாரும் எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் பாய். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.